வணக்கம். ECTRA டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நிஃப்டியினுடைய நடவடிக்கைகளை வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக பார்க்கிறோம். அந்த வகையில் நம்ம அந்த பிக் பிக்சர் அப்படின்றதையும் intraday வரைபடம் மூலமாக இன்றைய வரைபடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது nifty எவ்வாறு நகர்ந்திருக்கிறது என்பதை வரைபடம் மூலமாக பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னாக்கா நேற்றைய முடிவிலிருந்து ஒரு கேப் டவுனில் துவங்கி தொடர்ந்து இறங்கி கொண்டிருப்பது பார்க்கிறோம். முடியும் போது கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா அதனுடைய நாளுடைய லோ அதுக்காக முடிந்திருப்பதை பார்க்கிறோம். அப்போ ஒரு ஜென்ரல் வீக்னஸ் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போதைக்கு இதனுடைய ஒட்டுமொத்த நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த பாட்டம் ஏற்கனவே எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பதுல இருந்து ஏற ஆரம்பித்த இந்த ஏற்றமானது தற்போது இறங்க ஆரம்பித்திருக்க ஒரு நிலையில் ஃபிபோனாச்சி என்ற டூலை நம்ம உபயோகம் பண்ணி பார்க்கும்பொழுது இது எந்த இடத்தில் ஆதரவு எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கூட நம்ம பார்க்கலாம். முதல் கட்டமாக பார்க்கும்போது இந்த இருபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் என்ற அளவில் எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு என்பது முக்கியமான ஆதரவாக இருப்பதாக பார்க்கிறோம். அப்போ இந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு என்பதை உடனடி ஆதரவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீத அளவுன்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்ற அளவு வருகிறது. கிட்டத்தட்ட இந்த அளவு அப்படின்னு பார்க்கும்போது கேப்பை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு அளவாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேப் அப் நடந்த பிறகு வரக்கூடிய கேப்பை க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு எல்லைகள் முக்கியமான அளவாக பார்க்கிறோம். எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு என்பது உடைக்கப்பட்டால் எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது முப்பத்தைந்து என்ற எல்லை முக்கியமான அளவாக, அது உடைக்கப்பட்டால் கணிசமான இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு மிக வலிமையான ஒரு தடைநிலையாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லையை பார்க்கலாம். அதாவது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற எல்லை தற்போது மிக வலிமையான தடைநிலையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது புள்ளி கேப்ல இப்போது வியாபாரமாகிக் கொண்டிருப்பதாக பார்க்கலாம். இதை வைத்துதான் தற்போது வியாபாரம் செய்ய வேண்டும். தொடர்ந்து இந்த ஒரு லோவர் டாப் ஃபார்மான ஒரு நிலையில் இந்த எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு உடைக்கப்பட்டால் இது வந்து ஒரு lower top lower bottom formations அடிப்படையில் இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா பார்க்கிறோம். ஆக support எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு, மேலே பார்க்கும்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற தடைநிலையாக நாம் இப்போது எடுத்துக்கொள்ளலாம். அதற்கான விவரங்கள் எல்லாம் மேலே தடைநிலையாக அப்படின்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்பதை ஒரு தடைநிலையாக எடுத்துக்கொண்டு நாம் பார்க்கலாம். கீழே support டாக அப்படின்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு என்பது முக்கியமான ஒரு ஆதரவாக பார்க்கிறோம். இப்போ இதை உடைக்கும் போது அடுத்தடுத்த கட்டங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐம்பது அறுபது புள்ளிகள் இறக்கம், அது உடைக்கப்பட்டால் மிகப்பெரிய இறக்கம் வரலாம். இப்போது கொடுத்திருந்த இந்த தகவல் உங்களுக்கு உபயோகம் நம்புகிறோம். நீங்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.